பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் ஒன்பதாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம், வசனங்கள் ஒன்று முதல் எட்டு வரை. தாவீதின் சங்கீதம். உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபையின் நிமித்தமும் உமது உண்மையின் நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தி இருக்கிறீர். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். என் ஆத்துமாவிலே பெலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். கர்த்தாவே, பூமியின் ராஜாக்கள் எல்லோரும் உமது வாயின் வார்த்தைகளை கேட்கும்போது உம்மை துதிப்பார்கள். கர்த்தரின் மகிமை பெரிதாயிருப்பதினால் அவர்கள் கர்த்தரின் வழிகளை பாடுவார்கள். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார், மேட்டிமையானவனையோ தூரத்திலிருந்து அறிகிறார். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர். உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழவிடாதிருப்பீராக என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். சேனைகளின் தகப்பனே, இந்த நாளிலும் கூட எங்களை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் நீர் வேலி அடைத்தருளும், பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. தேவைகள் சந்திக்கப்பட கர்த்தர் அருள் செய்வீராக ராஜா. தகப்பனே, உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களுடைய ஜெபங்கள் எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் நீர் இறங்கி மறு உத்தரவு அருள் செய்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே கர்த்தர் நீர் இறங்கி ரட்சிப்பதற்காக நன்றி அப்பா. தகப்பனே, உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். எங்களுடைய அருகாமையில் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அம்மீன் தகப்பனே, எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா. இவ்வேளையிலும் கூட எங்கள் இந்திய தேசத்தை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் நீர் வேலி அடைத்தருளும் ஆண்டவரே. எல்லை எங்கும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என்றாச்சா. உம்முடைய பாதுகாப்பின் கரம் உண்டாவதாக. எல்லா தீமைகளுக்கும் துன்மார்க்கருடைய கண்ணுக்கும் ஆலோசனைக்கும் எதிராளிகளின் திட்டத்துக்கும் முற்றிலும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. தேவ கிருபை எங்கள் தேசத்தின் ஜனங்கள் மீது இருப்பதாக. ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. விளைநிலங்களை ஆசீர்வதிங்கப்பா, நீர்நிலைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த கடுமையான கோடை நாட்களில ஆண்டவரே, எத்தனையோ மாநிலத்தில் ஆண்டவரே தண்ணி இல்லாத அப்படி ஒரு பஞ்சமான சூழ்நிலை உண்டு. கர்த்தர் நீர் இறங்கியருளும், தயை பாராட்டியருளும் ஆண்டவரே. அப்பா பிதாவே, நீர் இறங்குவீரானால் இந்த கோடை காலத்திலே நல்ல ஒரு ஆசீர்வாதமான மழையை கர்த்தாவே எங்கள் தேசங்களில் நீர் பெய்ய பண்ணுவீராக. கர்த்தர் இறங்குவீராக ராஜா. வறண்ட நிலங்கள் செழிப்பாகத்தக்கதான கிருபை தாங்கப்பா. உமக்கு நன்றி, நன்றி ஆண்டவரே.
இஸ்ரேலை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா தீமைகளுக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஆளுகிறவருக்கு ஞானத்தை ஆலோசனை அருள் செய்வீராக. இராணுவங்களை கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாப்பீராக. எல்லை எங்கும் கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என்ற ராஜா, உம்முடைய சித்தத்தின்படி ஆண்டவரே நீர் ஆளுகை செய்தருளும். உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. யுத்தங்கள் வேண்டாம் தகப்பனே, அப்பா இறங்குவீராக ராஜா. யுத்தங்கள் வராதபடியும் காத்துக்கொள்ளுங்க. ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டியுள்ளது. கோடான கோடி ஜனங்கள் உம்மை அறியாமல் இருக்கிறாங்கப்பா, ரட்சிப்பை பெறாமல் இருக்கிறாங்கப்பா. தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் இறங்கிருளுவீராக. பரிசுத்த ஆவியானவர் அப்பா உம்முடைய பிள்ளைகள் மீது ஊற்றப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் இறங்கியருளும். எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. தேவ சமாதானம் எல்லாருடைய உள்ளத்திலும் ஆளுகை செய்ய வேண்டுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருடைய குடும்பத்தின் தேவைகள் சந்திக்கப்படட்டும் அப்பா. தகப்பனே, பிள்ளைகளுக்கான ஃபீஸ் கட்ட வேண்டிய தேவைகள் மிகுதியா இருக்கும். பெற்றோருடைய கரங்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஞானத்தை ஆலோசனை கொடுங்கப்பா. எல்லா விதமான பயம் கலக்கங்கள் வெளியேறிட்டே சம்பவம் நீர் கூட இருப்பீராக தகப்பனே. ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். மீதியான நேரத்தில் கர்த்தருடைய சமூகம் எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து எங்களை வழிநடத்தும்படியாக அர்ப்பணிக்கிறோம் அப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.